தினமும் அதிகாலை ஐந்து பதினைந்துக்கு கல்கிஸிலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் குளிரூட்டப்பட்ட கடுகதி ரயில் பிற்பகல் இரண்டு மணிக்கு காங்கேசன் துறையிலிருந்து மீண்டும் கொழும்பு நோக்கி பயணத்தை ஆரம்பிக்கும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாளாந்த குளிரூட்டப்பட்ட கடுகதி ரயில் சேவை ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் யாழ்தேவி ரயில் கொழும்பு கோட்டையிலிருந்து தினமும் காலை ஆறு நாற்பத்தைந்துக்கு புறப்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. குளிரூட்டப்பட்ட கடுகதி ரயில் ஐநூற்று இருபது ஆசனங்களை கொண்டுள்ளது.
இந்த புகையிரத சேவையானது காங்கேசன்துறையிலிருந்து கல்கிசை வரைக்குமான புகையிரத சேவை இரண்டு வருடங்களுக்கு பிறகு நாளைக்கு அந்த சேவை ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இது வந்து புகையிரத சேவையில் வந்து பயணிக்கிற அனைத்து பயணிகளுக்கும் மிகவும் இலகுவாகவும் இருக்கும்.
இப்பொழுது போக்குவரத்து பஸ்ஸெல்லாம் செய்தாங்க. எங்களுக்கு ரொம்ப ஒரு குறைச்சலாக இருந்தது. இது நாளையிலேருந்து சேவையில் ஈடுபட்டுச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப ஒரு இலவாக இருக்கும்.
என்று சொன்னால் காங்கேசன்துறையில் இருந்து கல்கிசை நோக்கி நேரடியாக இந்த ரயில் போக்குவரத்து சேவை ஆரம்பித்ததுக்கு பெரும் மகிழ்ச்சியை அடைகிறோம்.
யாழ்ப்பாணத்துக்கான புகையிரத சேவை ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஆரம்பிக்கப்பட்ட தினத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி வரை தினசரி சேவையாக நடைபெற்று வந்த குளிரூட்டப்பட்ட நகர்சேர் கடுகதி புகையிரதமானது ஒரு சில காரணங்களால் தொடர்ச்சியான தே- சே- சேவைகளை வழங்குவதற்கு சிறிது காலம் தடைப்பட்டிருந்த நிலையில் அது தனது சேவையை மீண்டும் தினசரி சேவையாக நாளை முதல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜூலை மாதம் ஏழாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கிறது. இந்த புகையிரதமானது அதிகாலை ஐந்து பதினைந்து மணியளவில் கல்கிசையிலிருந்து புறப்பட்டு தெஹிவளை, வெள்ளவத்தை, பம்பலப்பிட்டி ஆகிய புகையிரத நிலையங்களில் தரித்து மீண்டும் கொழும்பு கோட்டையிலிருந்து காலை ஐந்து நாற்பத்தி ஐந்துக்கு புறப்படும். இப்புகையிரதமானது யாழ்ப்பாணத்தை முற்பகல் பதினொன்று நாற்பத்தி ஒன்பது மணிக்கும் காங்கேசன்துறையை மதியம் பன்னிரெண்டு பதிமூன்றுக்கும் வந்தடையும். இப்புகையிரதமானது மறுபடியும் பிற்பகல் ஒன்று ஐம்பதுக்கு காங்கேசன்துறை துறையிலிருந்து புறப்பட்டு சுன்னாகம், கோண்டாவில் ஆகிய புகையிரத நிலையங்களில் தரித்து யாழ்ப்பாணத்திலிருந்து பிற்பகல் ரெண்டு மணி பதினைந்து அளவில் புறப்படும். இப்புகையிரதம் கொழும்பு கோட்டையை இரவு எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிஷத்துக்கும் கல்கிசியை இரவு எட்டு ஐம்பத்தி எட்டுக்கும் சென்றடையும். இதற்காக முப்பது நாட்களுக்குள்ளாக மக்கள் தேவையான தங்களுக்கு தேவையான தினத்தை தேர்ந்தெடுத்து அதற்கான முற்பதிவுகளை செய்யக்கூடியதாக இப்போது முற்பதிவு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.